அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷன் அன்பான வணக்கம். அருணகிரிநாதருக்கு முருகன் குரு கூறிய உபதேசத்தை குரு சக்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு உபதேசம் செய்தார். என்ன சொன்ன தெரியுமா? மக்கள் உய்ய வழிகாட்டுதல் வேண்டும் அப்படிங்கிறார். மக்கள் உய்ய வழிகாட்டுதல் வேண்டும். மக்கள் அனைவரும் உய்தல் என்றால் எந்த வகையிலே கஷ்டமெல்லாம் வாழ்ந்து இறைவனை அடைவது என்று பொருளாகும். உய்தல் அப்படின்னா உய்ய கொண்டா பாலம். அப்போ பாலத்தை தாண்டுறோம். பாலத்தை தாண்டா என்ன வேணும்? படகு வேணும். இல்லைன்னா வந்து ஆற்றை தாண்டுறது உய்தல் பேருங்க. ஒரு இடத்தை தாண்டுதல் பேருங்க. இப்போ திருச்சியில் உய்ய கொண்டா பாலம் இருக்குது. அப்போ இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போகணும்னா ஒரு பாலம் வேணும், இல்லைன்னா படகு வேணும். அது உய்தல். அப்போ மனிதனுக்கு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாகியம் பெறுவதாகத்தான் ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடும் கருத்தருகிறோம். கரு Guru Sakthi மையத்தில் சகல சௌபாக்கியம் பெறுக.